சகல சகல மாம மச்சான் பிகிலு பிகிலு சத்தம் வச்சான், ரவுண்டு கட்டி சேர்த்து வச்சான், சவுண்டு கூட்டி பாட வச்சான். அண்ணன் தம்பி அக்கா தங்க மாமா மச்சான் சகல எங்க சித்தாப்பு பெரியப்பு சிறு சிரிச்சா மத்தாப்பு கைய வச்சான் வீராப்பு கைய கொத்தா உதாப்பு பப்பரபரப்பு பூ கொங்கினமே சிறப்பு.
ஆடு என்ன ஒரு சத்தம் திறந்து கிடக்குது, ஆளைங்கானம் காளைங்கானம். இந்த சாரதி போய் எங்க போனான்னு தெரியல. டே சாரதியே, அட சாரதி, அட இதாருது கண்ணு.
அண்ணா இப்பதான் வந்தீங்களா?
அட சாமி, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேண்ணா. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறோம். வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா.
மவன் பிறந்தவன எங்க போன?
அவன் ஊருக்கு போயிருக்காண்ணா. அவன் இங்கே நான் வண்டி வந்து டெலிவரிக்கு போயிருக்கானுங்க.
நானே எங்கேயோ திருப்பூர் சொல்லி வந்தேன்.
சரிண்ணா.
சரி வந்ததே வந்தமே, பங்காளி பார்த்துட்டு போலாம்ட்டு வந்தேன்.
ஓ சரி, அப்படிங்களா? சரிண்ணா. அப்புறம்ண்ணா?
அப்புறம் மாநாட்டு வேலையில எப்படி போகுது?
ஆமாண்ணா, மாநாடு உங்களை தான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மாநாடு மாநாடுன்னா அது என்ன மாநாடுண்ணா?
அட பைத்தியக்கார, மாநாடுன்னு என்னன்னு தெரியாது. முதல் உலக தமிழ் கொங்கு மாநாடு மலேசியாவில் நடத்துறோம். மாநாடு நாமக்கல்ல நடத்துறோம்.
ஓ சரிண்ணா.
இந்த மாநாடு எனத்துக்கு நடக்குது தெரியுமா?
சரிண்ணா.
அங்க இருக்கக்கூடிய தொழிலை இங்க கொண்டாருக்குமே, இங்க இருக்கக்கூடிய தொழிலை அங்க கொண்டு போறக்குமே ஒரு பையர் கான்பிகேஷனுக்காக அந்த மாநாடு நடத்துறோம்.
ஓ சரி, அங்கே சரி. ஓ சரிண்ணா.
இதுல ஆறு வேணா கலந்துக்கலாம், நீ இல்ல நான் இல்ல, கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த மாநாட்டுல கலந்துக்கலாம்.
ஓ சரிண்ணா. ஓ சரிண்ணா.
ஆமா, அதுக்கு அந்த மாநாடு நடக்குது. இந்த பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி நாமக்கல்ல பல கோடி கணக்கு செலவுல மாநாடு வேலையாயிட்டு இருக்குது.
ஓ சரிண்ணா. சரிண்ணா.
நான் போய் நேற்று மாநாட்டு பந்தல பார்த்து போட்டு தான் வந்தேன்.
சரி சரி சரி. ஓ அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா
அது என்ன ஒரு 10,000 10 லட்சம் பேர் ஓரளவுக்கு சேரு போக்குவரத்து.
சரிண்ணா.
அப்புறம் அங்க எடுத்த பந்தல்னா பந்தலா பிரம்மாண்டமா போட்டு வச்சு கிடக்குது.
ஓ சரிண்ணா. சரிண்ணா.
அப்புறம் இந்த மாநாட்டுக்கு அளப்பெல்லாம் கொடுத்துட்டியா?
அண்ணா இங்க இருக்கிறவங்க அதானே யாரா சொல்றது என்ன சொல்றதுன்னே தெரியலண்ணா.
அட ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சா 1000 பத்திரிக்கை அடிச்சு வரமுறைக்கு கூப்பிடுறோம்.
ஆமாண்ணா.
கொஞ்சம் பெரிய குடும்பமா இருந்தா 2000 3000 பேருக்கு கூட கூப்பிடுறோம்.
ஆமாண்ணா.
நான் என்ன பண்ணிக்கிறது தெரியுமா?
சரிண்ணா.
எங்க ஊர் முழுக்கோ எங்க பஞ்சாயத்து முழுக்கோ எல்லாம் கல்யாண பத்திரிக்கை, எங்க ரூட்ல ஒரு கல்யாணம் முடிச்சு என்ன விசேஷம் பண்ணுவனோ அதே வடிக்க எல்லாருக்கும் கொண்டு பத்திரிக்கை கொடுத்து குடும்பத்தோட வந்துருங்க குடும்பத்தோட வந்துருங்கன்னு சொல்லிக்கிறேன்.
சரிண்ணா. சரி. ஓ சரிண்ணா. ஓ சரிண்ணா.
நானு என்ற பையன் பொண்டாட்டி எங்க அப்பா எங்க அம்மா 6 பேர் மாநாட்டுக்கு வரப்போறோம்.
ஓ சரிண்ணா.
ஒரு குலதெய்வ விசேஷத்துக்கு போனா எப்படி குடும்பத்தோட போறோம், அதே வழியா இந்த மாநாடும் நம்ம குலதெய்வ விசேஷம் மாட்டத்தை அது குடும்பம் பொழைக்கிறதுக்கு, இது நாடு பொழைக்கிறதுக்கு, அடுத்து அந்த மாநாடே நடக்குதுற தங்கம்.
கண்டிப்பா. ஓ சரிண்ணா சரிண்ணா. ஆமாம் கண்டிப்பா. இல்லைண்ணா இவங்க போய் கேட்ட நானே மாநாட்டுக்கு வரோன்னு கேட்குறாங்கண்ணா. நான் 2-3 பேர்த்துக்கு சொன்னவங்க அப்படித்தான் சொல்றாங்கண்ணா.
அட நாம தான் சொல்லி புரிய வைக்கணும்.
சரிண்ணா.
ஏன்னா பண்ட பாய்க்குமா பாக்கியசாலிக்கு, பொண்டு பாய்க்குமா புண்ணியசாலிக்குன்னு. இன்னொரு நான் சொல்றேன் கேளு, இன்னொரு தடவை இத்த பெரிய மாநாட்டை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
மிகப்பெரிய மாநாடு.
சரிண்ணா.
என்னன்னா அன்னைக்கு மலேசியாவுக்கு போயிருந்த போது அந்த மாநாட்டில் அந்த நாட்டு பிரதமரே வந்து கலந்துக்கிட்டார்.
ஓ சரிண்ணா.
அந்த அளவுக்கு பெரிய பெனிஃபிட்டா இருந்தது.
ஓ சரிண்ணா.
இங்கிருந்து பையருங்க, ஏன்னா நாம திருப்பூர் பக்கம் மாநகரம், இது குட்டி ஜப்பானுங்கிறாங்க.
ஆமாம்
இங்கிருந்து ஏகப்பட்ட பொருள் வெளிநாட்டுக்கு போகுது. அங்க மலேசியாவில ஏகப்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்க, கொங்கு தமிழர்கள். ஏதோ நாமக்கல், ஈரோடு, சேலத்துல இருந்து குடி போன எல்லாம் அங்க இங்கிருந்து போனீங்க பஞ்சம்புளைக்கு போன இதே இந்த வரக்கா தம்பி அங்க என்ன ஆகுது?
இங்க இருந்து போனீங்க அன்னைக்கு
அன்னைக்கு மழையும் இல்லை துளியும் இல்லை.
ஒண்ணுமில்ல.
அப்போ அங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு தொழில் பண்றாங்களா, அது இங்க இருக்கிற பொருளை வாங்கித்தான் விற்கிறாங்க.
ஆமா.
அப்போ மெட்ராஸ்காரங்கிட்டயோ கர்நாடகாரங்கிட்டயோ ஆந்திராக்காரங்கிட்டயோ வாங்குறத விட நம்ம கொங்கு நாட்டை சேர்ந்து கொங்கு நாட்டுக்காரங்கிட்ட வாங்கணும்னு ஒரு ஐடியாவில் தான் ஈஸ்வரன் அவர்கள் இந்த மாநாட்டை மலேசியாவில் நடத்தினார். முதல்ல இந்த மாநாட்டுக்கு கொங்கு நாட்டு மட்டும் இருக்கிற மட்டும் இல்ல, 36 வெளிநாட்டில இருந்து வந்து கலந்துக்கிறாங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா. ஓ, இப்போ நடக்கிற மாநாட்டில் 36 நாட்டுல இருந்து வர்றாங்க.
36 நாட்டில இருந்து வராங்க.
ஓ சரிண்ணா.
ஈரோடு, சேலம், திருப்பூர், கரூர், எந்த ஹோட்டலும் இல்லை, எல்லாம் பிப்ரவரி 2, 3 எல்லாமே புக்கு, எல்லாம் ஆன்லைன் புக் பண்ணிட்டாங்க.
ஓ சரி. ஓ சரிண்ணா.
திருச்சியில ஒரு இது கூட ஹோட்டல் கிடையாது.
ஓ சரிண்ணா.
ஆனா வெளிநாட்டில இருந்து இங்கிருந்து பஞ்சம்பொலைக்கு போனையிலே நம்ம ஊர்ல ஒரு மாநாடு நடக்கும்னு வரும்போது நாம் இங்கேயே உழைக்கிறோம், நம்ம அந்த மாநாட்டுக்கு ஏன் போகப்படாது?
கண்டிப்பா கண்டிப்பா போகணுண்ணா.
எங்க வங்காளி அப்படித்தான் கேட்டாது, எனத்துக்கடா மாநாடு நடத்துறீங்க பொழப்பு காணோம்னாங்க. ஓ என்னடா ஆகுது அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி.
உன் பிள்ளைக்கு ஆட்டாங்கல் தெரியுமா, அம்மிக்கல்னா என்னன்னு தெரியுமா, ஒள்ளுன்னா தெரியுமா, ராய்க்கல்னா தெரியுமா? அந்த கண்காட்சி பூரா அந்த மாநாட்டில் வச்சுக்கிறாங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா.
மாநாட்டில் நாட்டு மாட்டு கண்காட்சி, கொங்க மாடு, காங்கை மாடு, அப்புறம் பட்டி மாடு, மலை மாடு, எல்லா கண்காட்சியும் கொண்டாந்து அங்க வைக்கிறாங்க.
ஓ சரி சரி. ஓ சரி.
அது மட்டும் இல்லாம நம்ம பாரம்பரிய உணவு, கம்மஞ்சோறு, ராய்க்கூழு, தனியர் சாப்பாடு, இது அத்தனையுமே அமத்தா அமத்தா அப்பத்தா சோறாக்கணும் பூரா அங்க இருக்குது.
ஓ ஓ பழைய ஆத்தா சோறு பூரா இருக்குது. ஓ சரிண்ணா சரி.
மோரா, கூடை, வில்லு வண்டி, மாட்டு வண்டி, மண் எடுக்கிற வண்டி, சவாரி வண்டி எல்லாம் இருக்குது.
ஓ சரிண்ணா சரி சரிண்ணா சரிண்ணா.
அது மட்டும் இல்ல, காங்கைங்கால கிர்ரு காளை, நம்ம நாட்டு மாட்டு காளை கண்காட்சியும் வருது.
ஓ சரிண்ணா.
குதிரையும் கொண்டாந்து கட்டுறாங்க. நம்ம குருநாசாமி கோயில தான் குதிரையை பார்த்திருப்போம்.
ஓ
இப்ப அங்க மாநாட்டுக்குமே குதிரை சொல்ல போனா இது தேருதே, ஒட்டுமொத்த கொங்கு நாடே முழுக்க அந்த தேர் விசேஷத்தை நம்ம கொண்டாட போறோம்.
ஆமாங்க, தேருக்கு போனா தேருது, தேர் விசேஷத்துக்கு வருது.
அத்த பெரிய மாநாடு.
ஓ சரிண்ணா.
அப்புறம் அது எதுக்காக அந்த மாநாட்டு நோக்கம் என்னன்னா, இங்க ஒரு மெட்ராஸ்க்கு அனுப்புவோம், பம்பாய்க்கு அனுப்புவோம், பெங்களூருக்கு அனுப்புவோம், ஒரு பொருள் உற்பத்தி பண்ணி.
ஆமாம் ஆமாம்
இதே வெளிநாட்டுல நிறைய பேர் பொருள் வேணுங்கிறாங்க, அவங்க நம்மளுக்கு அடையாளம் தெரியாது, கிடைக்கிறது இல்லை, நல்ல பொருள் கிடைக்கிறது இல்லை.
ஆமாம். அடையாளம் தெரியாது, கிடைக்கிறது இல்லை. நல்ல பொருள் கிடைக்கிறது, நல்ல பொருள் கிடைக்கிறது இல்லை.
பொருள் கிடைக்குது. ஏன்னா நம்ம இந்த கொங்கு மண்டலம்ங்கிறது பேர் போனது எதுக்குன்னா நேர்மைக்காகவும் நியாயத்துக்காகவும் தான். சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாது.
சொல்லாளி அது
ஒரு பொருளை கலப்படம் பண்ணி விற்க தெரியாது நம்மளுக்கு. கறந்த வாழை கறந்து வெடித்த ஊத்துவோம், கண்ணுக்குட்டி கூடாது ஊத்துனாலும் கறந்த வாழை கறந்து வெடித்து ஊத்துவோம். ஒரு தண்ணி கலக்கிற புத்தி நம்மளுக்கு வராது.
கலந்தது
ஏன்னா அந்த காலத்துல இருந்தே வழி வழியா வம்சம் அப்படி குளங்குளமா கோத்திரம் அப்படி. பிப்ரவரி 3ஆம் தேதி கொங்கு நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கொங்கனுமே அந்த மாநாட்டில் கலந்துக்கும்.
கலந்துட்டோம்.
அது அவனுக்காக இல்லை சாரதி, இது இந்த மாநாடு இந்த மாநாடு நமக்காக நடத்தல, நம்ம எதிர்கால சந்ததி நல்லா பொழைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாநாடு.
வண்டி
ஏன்னா தண்ணி கெட்டு போச்சு, காத்து கெட்டு போச்சு, விவசாயம் கெட்டு போச்சு, தொழில் கெட்டு போச்சு, இப்படி எல்லாமே கெட்டு போனதுக்கு பிறகு அந்த குழந்தைகிட்ட கொடுத்தா ஒரு என்ன வந்துச்சு, எப்படித்தான் பொழைப்ப?
அது என்ன வேண்டு
அப்ப நம்மளோட சமுதாய நோக்கம் என்னவா இருக்கணும்னா, இந்த மாநாட்டுல கலந்துகிட்டு இந்த மாநாட்டு வெற்றி வரும்போது ஒரு அரசியல் கட்சியிட்டு இருந்து நம்ம ஒரு பொருள் எடப்பா கொங்கு நாட்டுல இத்தனை பேர் எல்லாம் ஒத்துமையா இருக்கிறாங்கப்பா, அது ஒண்ணு கேட்டா நான் பண்ணி கொடுப்போமாப்பா. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஓட்டு தேவை, ஓட்டுக்காகத்தான் அவன் இருக்கிறேன், சமுதாய பாங்கு அவனுக்கு இல்லை.
ஆமா இல்ல
நாம என்ன பண்ணணும், இது இந்த பாங்கை சொல்லி நம்மளுக்கு தேவையான பொருள் கொண்டாந்துக்கணும். ஒரு ரோடு வசதியா, ஒரு குடிநீர் வசதியா, இல்ல ஒரு தொழில் விருத்திருக்கானதா, ஒரு விவசாயத்துக்கெல்லாம் நீ கரண்டு 18 வருஷம் கழிச்சுட்டு இலவச கரண்ட் 20 வருஷம் 25 வருஷம் ஆயிடும்.
ஆமா எழுதி வச்சு நம்மளுதான் ஒண்ணு வரலண்ணா.
எப்படி வேறு அப்ப பங்கு வாங்கி விட்டான் 18 19 20 வருஷத்துல கல்யாணம் முடிச்சு பங்கு பண்ணி விட்டான்னா 35 40 வருஷம் கழிச்சு சர்வீஸ் வருது. அவன் பாடுபடுற வயசுல சர்வீஸ் விட்டு போட்டு கடையில் விழுகிற வயசுல சர்வீஸ் வாங்கி என்ன பண்றேன்?
கண்டிப்பா அதான் என்ன பண்றது,
அப்ப இதையெல்லாம் வலியுறுத்துறதுக்குத்தான் இந்த மாநாடு நடத்துறது. இந்த தொழில்முறை மாநாடு மட்டும் இல்லாம நம்ம இனம், நம்ம மொழி, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் தமிழ்ல பேசுறது சாவரான்னு விட சாரதி, அதுக்கு தான் செம்மொழியில் நடந்தது.
அது உண்மைதான். இங்கதான் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா உலகத்திலேயே 6 மொழிக்கு தான் அந்தஸ்து, செம்மொழி அந்தஸ்து. அப்படி தமிழ் மொழியில பல வட்டார வழக்குகள் இருக்குது.
இருக்குது
மதுரை பக்கம் போன ஒரு மாதிரி பேசுவாங்க, திருச்சி பக்கம் போன ஒரு மாதிரி பேசுவாங்க, தஞ்சாவூர் பக்கம் போன ஒரு மாதிரி பேசுவாங்க, பட்டுக்கோட்டை பக்கம் போன ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலி பக்கம் போன ஒரு மாதிரி.
ஒரு மாதிரி பேசுவாங்க.
இத்தனை தமிழுக்கும் இல்லாத ஒரு பெருமை நம்ம கொங்கு தமிழுக்கு இருக்குது. என்ன தெரியுமா, ஒரு சின்ன குழந்தையா இருந்தா கூட வாங்கோ ஏனுங்கன்னு அந்த மரியாதை நம்மளோட அழிஞ்சு போக கூடாது, அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போக வேணும்.
கொண்டு போ.
அதுக்காகத்தான் இந்த மாநாடு நடத்துறோம். அதனால நான் எல்லாத்திட்டையும் சொல்லியிருக்கிறேன்.
நான் சொல்றேன், நான் வாரவங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன்னா நீங்க சொல்லினா எல்லாத்தையும் வர வச்சு கண்டிப்பா கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆமா, ஈமன் வந்து இந்த தொழிலுக்கிற எல்லாம் நோட்டீஸ் அவங்க கஸ்டமரா வராங்க வரு, அவங்களுக்கு எல்லாம் சொல்லி ஒரு 5 நிமிஷம் பேசி புரிவை, ஒன்னும் தப்பு இல்லை. இப்ப இதுல என்ன கேவலம் அது?
கண்டிப்பா அதெல்லாம் கண்டிப்பா சொல்லலாம்ண்ணா.
எல்லா மளிகை கடையிலையுமே துணி கடையிலையுமே நம்ம ஆளுக ஆறாறுகள்லாம் அவங்க ஃப்ரெண்டுக்கு இருக்கிறாங்களா எல்லாத்திட்டையும் நோட்டீஸ் கொடுத்து கூட்டத்தை சேர்த்து, ஏன்னா அவங்க நினைச்சுக்கிறாங்க இது அரசியலுக்காக நடத்துற மாநாடு அப்படின்னு. இது அரசியலுக்காக நடத்துற மாநாடு அல்ல, நம்ம உரிமைக்காக நடத்துற மாநாடு.
ஏனுங்க மாப்பிள எப்படி இருக்கிறீங்க? மாநாடு நடக்குது இல்ல, நம்ம போகணும் இல்ல, கிளம்புங்க.